Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான பீர்க்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று பீர்க்கங்காய் செஞ்சோம் இல்லையா, அந்த தோலை சீவிட்டு சூப்பராக ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோங்க. அதை இன்றைக்கி சட்னியாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு சூடானோடனே ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோல், பீர்க்கங்காயோட தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வதக்கிறதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் இப்போ சேர்த்துருக்கேங்க. மூணு இல்லை நாலு, ஆனால் குட்டி குட்டி மிளகாயாக சேர்த்துருக்கேன். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் இல்லை காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். எனக்கு எப்பயுமே பச்சை மிளகாய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதனால அதை சேர்த்துருக்கேங்க. இதோட இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம், அதாங்க கொத்தமல்லி. கொத்தமல்லி நிறையா வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டில். அதை நான் என்னென்னா ஃப்ரிட்ஜில் சுற்றி பாதுகாப்பாக வைக்காமல் அப்படியே வெளியில் விட்டுட்டேங்க. அது அப்படியே தோலெல்லாம் காஞ்சு போய் பழுத்துருச்சு. இதை இப்படியே விட்டோம்னா வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் இதோட சேர்த்து ஒரு சட்னியாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு இதோட சேர்த்தாச்சுங்க. கொத்தமல்லியை வீணாக்கிறாமல் இப்படி போட்டு ஒரு சட்னி அரைச்சிட்டா நல்லா இருக்குங்க. இது எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம சட்னிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இது புளி பார்த்திங்கன்னா இந்த தடவை நிறைய கொட்டை உள்ள புளியாக கொடுத்துட்டாங்க. அதனால அதை அப்படியே வதக்கி போட்டு அரைச்சோம்னா ரிமூவ் பண்ண முடியல. அதனால சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேங்க. அரைக்கும் போது தண்ணிக்கு பதிலாக இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வதக்கி முடிச்சாச்சு. அரைக்க போகிறோம். புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு குழம்புக்கு கரைக்கிற மாதிரி கரைச்சி தண்ணிக்கு பதிலாக சட்னியில் ஊற்றியாச்சுங்க. இப்போ அரைச்சாச்சு. அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு சட்னி ரெடிங்க. இட்லி தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கிட வேண்டியதாங்க. கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான். துவையெல்லாம் வேணும்னா தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி சட்னியாக தான் அரைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.